உறவுகளுக்கு அன்பான வணக்கங்கள். பாலியல் பலாத்கார வழக்குகளில் திருமண சமரசம் என்பது ஏற்புடையதா? இது தொடர்பாக Live Law twenty twenty five Allahabad உயர்நீதிமன்றம் பேஜ் நம்பர் செவன்டீன். இந்த தீர்ப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குற்றம் சாட்டப்பட்ட நபர் இந்த வழக்கில் ஒரு பெண்ணை நிச்சயதார்த்தம் செய்து திருமணம் செய்து கொள்வதாக வாக்குறுதி அளித்துவிட்டு அந்த பெண்ணுடன் வந்து உடல் ரீதியான உறவை ஏற்படுத்தி கொண்டார். பிற்பாடு ஏழு மாத காலம் கால தாமதப்படுத்திவிட்டு அந்த பெண்ணிற்கு கொடுத்த அந்த திருமண வாக்குறுதியை வந்து நிறைவேற்றாமல் ஏமாற்றி விடுகிறார். பெண் வீட்டார் அவர் மீது குற்றவியல் வழக்கு தொடுக்கின்றனர். அந்த வழக்கிலிருந்து விடுதலை, அதாவது ஜாமீன் பெறுவதற்காக அவர் அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் ஜாமீன் மனு கோருகிறார். அதில் என்ன சொல்கிறார், அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணை நான் திருமணம் செய்து கொள்வதற்கு தயாராக இருக்கிறேன், அதனால் எனக்கு ஜாமீன் வேண்டும் என்று கோருகிறார். விசாரணை செய்த நீதியரசர் அவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இது போன்ற பாலியல் பலாத்கார வழக்குகளில் பாதிக்கப்பட்ட பெண்ணை வந்து திருமணம் செய்து கொள்வதற்கு தயாராக இருந்தாலும் இந்த பாலியல் பலாத்கார வழக்குகளில் இந்த திருமண சமரசம் என்பதை வந்து அனுமதிக்க முடியாது என்று சொல்லி ஜாமீன் மனுவை நிராகரித்து அவருக்கு தண்டனை வழங்கி உத்தரவிட்டார்.